Welcome back to my channel Sri Akshaya Nivasam. குறிப்பாக இந்த ட டயபெட்டிக் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா டயட் இருக்க சொன்னால் ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. டாக்டர் எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க, ஹை சுகர் இருக்குதுங்க, நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு. ஆனால் அப்போ தான் அவங்களுக்கு நிறைய சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். ஹெல்த்தியாகவும் சாப்பிட மாட்டாங்க. அது வேண்டாம் இது வேண்டான்னு சொல்லி நம்மளை ரொம்ப பாடாப்படுத்துவாங்க. அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு ஆரோக்கியமும் வேணும். அதே சமயத்தில் காலையில் டிஃபன் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு நல்லா பசி தாங்கவும் செய்யும். வீணாக ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களோட உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். தேவையான புரதச்சத்து இருக்கும். அதுவும் குறிப்பாக அவங்கள சொல்லி குறை இல்லைங்க. டயபெட்டிக் வந்துருச்சுனாலே அப்போ தான் அவங்களுக்கு நிறைய சாப்பிடணும், நிறைய பசிக்கும், நம்மளை சாப்பிட வேண்டாம்னு டாக்டர் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட படுவாங்க. நம்ம அந்த ஆரோக்கியமான இந்த காலையில் டிஃபனு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த ஆரோக்கியமான டிஃபன் செய்கிறதுக்காக பச்சைப்பயிறு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நிறைய புரதச்சத்து இந்த தோல் உள்ள பயிர்களை நம்ம சாப்பிடும்போது அதிகப்படியான புரதச்சத்து நமக்கு கிடைக்கிது. காலையில் டிஃபனில் இந்த தோல் உள்ள பொருட்களை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அன்னைக்கு ஃபுல்லாக தேவையான எனர்ஜி நமக்கு கிடைக்கிது. குறிப்பாக கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க ஒரு கப் அளவு, கூடவே அரை கப் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பச்சைப்பயிறு, ஒரு கப் கருப்பு கொண்டக்கடலை, க அரை கப் அளவுக்கு உளுந்து. இப்போது ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி சேர்த்துருக்குறேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரேஷன் கடையில் வாங்குகிற நம்ம அரிசிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த தோலை வந்து அந்த அளவுக்கு பாலிஷ் பண்ண மாட்டாங்க. அப்போ அதில் நமக்கு முழுமையான சத்து கிடைக்கிது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேஷனில் வாங்குகிற உளு அந்த புழுங்கல் அரிசி, பச்சரிசி இதுகளை சேர்த்து நம்ம டிஃபனோ இல்லை சாப்பாடோ செய்யும்போது நமக்கு முழுக்க முழுக்க அந்த தோலில் இருக்கக்கூடிய சத்து அதிகமாக நமக்கு கிடைக்கிது. நாற்பது வயசுக்கு மேலே நமக்கு எனர்ஜி வந்து உணவுகளில் அதிகப்படுத்திக்கணும். இப்போ எல்லா பொருட்களையும் நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு கழுவிக்கலாம். கழுவிட்டு நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற விட்டுருங்க. கொண்டக்கடலை நம்ம சேர்த்து ஊற வச்சுருக்கிறதுனால நல்லா ஊறினா தான் நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இப்போ நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நாலு மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. கொண்டக்கடலையும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் சேர்த்து ஆட்டுறதுனா கூட ஆட்டிக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதே மாதிரியே எல்லா பயிர் இது எல்லாம் நம்ம அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்பயும் நைஸாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்பயும் பரபரன்னு இருக்கக்கூடாது. தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் எதுவும் தேவையில்லை. நம்ம இதில் வந்து தோசை மட்டும்தான் ஊற்றணுமானா இல்லைங்க. இட்லி ஊற்றலாம், பணியாரம் ஊற்றலாம், ஆப்பம் மாதிரி கூட நம்ம சுட்டு கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் ஒரு நாள் இல்லை மூணு நாள் கூட நம்ம செய்து கொடுக்கலாம். இல்லை பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம டெய்லி கூட காலையில் உணவாக இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று போல் மாவெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு மூணு தடவை நம்ம அரிசி ஆட்டி எடுத்ததுனால நல்லா ஒன்று போல் மாவை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப புளிக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. மாவை ஆட்டி வச்சுட்டு நமக்கு இதில் கொஞ்சம் காய்கறி சேர்த்துக்கலாம். கேரட் துருவி எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒன்று பொடியாக நறுக்கியிருக்கிறேன். கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம மாவில் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வதக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் மாவில் சேர்த்துட்டு நீங்கள் அந்த க்ரன்ச்சினஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட தோசை ஊற்றலாம். நல்லா அந்த கேரட்டெல்லாம் கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். வெங்காயமெல்லாம் நல்லா தோசையில் வெந்து வரும்போது கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தாளிச்சுக்கிறேன். நீங்கள் தாளிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் சேர்த்துட்டு மாவு கலக்கும்போது இட்லி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். தோசைக்கு நீங்கள் வந்து வதக்காமல் சேர்த்துக்கலாம். ஆனால் இட்லி பணியாரம் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லியில் அந்த காய்கறியோட ராஸ்மெல் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் வருங்க. இப்போ வெங்காயம் நல்லா முக்கால் பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் துருவி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுக்கோங்க. கேரட் ரொம்ப வேகணும்னெல்லாம் இல்லை, லைட்டாக அதில் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி சுருண்டு வரும்போது நம்ம ஆறுனதுக்கப்புறம் மாவில் சேர்த்துக்கணுங்க. நீங்கள் சூடாக இருக்கும்போது சேர்த்திடாதீங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பு இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு கொஞ்சம் ஜீரணமாகறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த வாய்வு பிடிக்காது, கொஞ்சம் அந்த ஹெவியாக இருக்கிற தன்மை இருக்காது. சேர்த்துட்டு இப்போ நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாவில் சேர்த்துடலாம். இந்த டைமில் மாவு ஊறினா போதும், ரொம்ப புளிக்க வைக்கணுன்னெல்லாம் அவசியம் இல்லைங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் போயிடும். அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே மாவை யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள்.
வதக்கி வச்ச பொருளெல்லாம் சேர்த்துட்டு மாவை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தோசை சுடும்போது தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை இல் நான் இட்லி செஞ்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இப்படியே கலக்கிட்டு நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தோசை ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் இட்லி ஊற்றுறதா இருந்தால் தண்ணி சேர்க்காம அப்படியே இட்லி ஊற்றுங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னி தேங்காய் சட்னியோட தோசை சுட்டு கொடுத்தேன். வீட்டில் எல்லோரும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னாங்க. சுண்டல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த டயபெட்டிக் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க, மறுநாள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவாங்க. அவங்களுக்கு சுண்டலாக தாளிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிவிட்டு பணியாரம் செஞ்சு கொடுங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நீங்கள் பணியாரம் செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி தோசை கூட செஞ்சு கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் திக்காக ஊற்றி அடை மாதிரி நல்லா சுட்டு எடுத்து கொடுக்கலாம். தோசை மாதிரி ஊற்றிட்டு இட்லி பாத்திரம் மூடி வச்சு இந்த மாதிரி மூடி வேக விட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் வேகும், நல்லா செவந்து வரும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுட சுட சுட்டு கொடுத்து சாப்பிட கொடுங்க, உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஃபன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.